குழந்தைகள் மீதான சவேரியாரின் தனிப்பட்ட அன்பு. நாள் முழுவதும் மக்களுக்கு கடவுளின் வார்த்தையை அறிவித்து, அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு விளக்கம் கொடுத்து, அவர்களோடு தொடர்ந்து பேசியதால் மிகவும் சோர்வடைந்த சவேரியார் களைப்புடன் தான் தங்கியிருந்த குடிசைக்கு வந்தார். குடிசையின் வாசலில் சவேரியாரின் உதவியாளர் நின்று கொண்டிருந்தார். அவரிடம் சவேரியார், சிறிது நேரம் நான் கட்டாயம் ஓய்வெடுக்க வேண்டும். இல்லையெனில் நான் செத்துப் போய்விடுவேன் போல் இருக்கிறது. அதனால் யாராவது என்னை பார்க்க வந்தால் தயவு செய்து அவர்களை உள்ளே அனுமதிக்க வேண்டாம் என்று சொல்லி குடிசைக்குள் சென்றார். சிறிது நேரம் கழித்து குடிசையை விட்டு வேகமாக வெளியே வந்த சவேரியார் தன் உதவியாளரிடம், யாரும் என்னை பார்க்க வந்தால் அவர்களை உள்ளே அனுமதிக்க வேண்டாம் என்று சொன்னேன் அல்லவா? ஒரு சிறு திருத்தம். குழந்தைகள் யாரேனும் என்னை பார்க்க வந்தால் அவர்களை தயவு செய்து உள்ளே அனுமதியுங்கள். ஏனெனில் எனக்கு என் ஓய்வைவிட அவர்கள் மேலானவர்கள் என்று சொல்லிவிட்டு மீண்டுமாக குடிசைக்குள் சென்றார். இதை கேட்டுச் சவேரியாரின் உதவியாளர் அவரை வியப்போடு பார்த்தார். ஆம், சவேரியார் குழந்தைகள் மீது தனிப்பட்ட அன்பு கொண்டிருந்தார். அதற்கு மிகப்பெரிய சான்றுதான் இந்த நிகழ்வு. நற்செய்தியில் இயேசு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கே உரியது என்கிறார். குழந்தைகளுக்கு இல்லத்திலும் சமூகத்திலும் உரிமை மறுக்கப்பட்டு அவர்களுக்கெதிராக தொடர்ந்து வன்முறை நடக்கும் இச்சூழலில் நாம் இயேசுவை போன்று, புனித சவேரியாரை போன்று அவர்களை அன்பு செய்வதும் அவர்களைப் போன்று மாசற்றவர்களாய் வாழ்வது மிகவும் இன்றியமையாதது.